என்னடா இது இப்படி குண்டா குண்டானா வச்சு காமிச்சிட்டே இருக்காங்க இந்த அம்மா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நம்மளே வந்து வெள்ளை அதிரசம், சக்கரை அதிரசம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க பார்த்தீங்கன்னா, நம்ம இதுல எந்த பெசரிட்டியும் சேர்க்காம பண்ற தொட்டு இது வந்து நமக்கு ஒரு மாசம் தான் டைமு. ஆனா கவர்லயே வந்து நீங்க வைக்கக்கூடாது. அத வீட்டுக்கு வந்த உடனே கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல போட்டு நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு பத்து நாள் வந்து தாராளமா வெளியில வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் பண்றோம். இங்க பாருங்க, இந்த மாவு எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வெல்லம் முந்தா நேத்து பண்ணது. இது வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு சக்கரை அதிரசம். இது நேத்து தான் பண்ணோம். இன்னும் சூடு கூட ஆறல பாருங்க. ஒரு நாள் கழிச்சு போடும்போது இது வந்து நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, இது கரெக்டாக இருக்கு. இன்னைக்கு போடணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அது வந்து இப்படி கவர்ல வந்தோடனே கட்டியாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பீங்க. அது வந்து கட்டியானாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன் பால் வந்து சூடு பண்ணி இதில் விட்டு பெனஞ்சு நீங்கள் தட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பரான அதிரசம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம பதினஞ்சாம் தேதியோட வெளியூர் எல்லாமே ஆர்டர் வந்து ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தீபாவளி டைமில் எப்பவுமே கொரியர் வந்து போகிறது ரொம்ப கஷ்டம். அதனால இதே சென்னைக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு கடை இருக்குது, அதில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரேப்பிடோ புக் பண்ணி வாங்கிக்கலாம். கொரியரில் போடும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகிடும். தீபாவளிக்கே வேணுன்றவங்க நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ரேப்பிடோ புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கிறது எல்லாமே இன்றைக்கி ஆர்டருக்காக ரெடி பண்ணியிருக்கோம். நாளைக்கு ஆர்டருக்கு இனிமேல் தான் நம்ம சாயங்காலம் வந்து ரெடி பண்ணணும். இப்படி டெய்லி டெய்லி நம்ம ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறோம். யாருக்கெல்லாம் அதிரச மாவு, தீபாவளி பலகாரம் இதெல்லாம் வந்து வேணுமோ நீங்கள் வந்து வெப்சைட்டில் வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. டக்குன்னு போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொரியர் வந்து சேராது. அதனால தான். நன்றி, வணக்கம்.